வணக்கம். இது Jaffna Tamil TVயின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கும் சம்பந்தனின் உடல். யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கும் சம்பந்தனின் உடல் தமிழரசு கட்சி அலுவலகத்தில் தற்பொழுது வைக்கப்பட்டுள்ளன. சிறப்பு விமானம் மூலம் யாழ்ப்பாணத்துக்கு சம்பந்தன் கொண்டு வரப்பட்டதாகவும் களத்தில் இருக்கும் எமது செய்தியாளர் குறிப்பிடுகின்றார். விசேட விமானம் மூலம் யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வரப்பட்ட சம்பந்தனின் உடல் கார் மூலம் யாழ் மார்டின் வீதியில் இருக்கும் இலங்கை தமிழரசு கட்சி தலைமை அலுவலகத்துக்கு காலை 10 மணியளவில் கொண்டு வரப்பட்டது. இதன்போது சம்பந்தனின் பூத உடலுக்கு இலங்கை தமிழரசு கட்சி கொடி போர்த்தப்பட்டு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. அஞ்சலி நிகழ்வின் கட்சி தலைவர் மாவை சேனாதிராசா, கட்சியின் மூத்த தலைவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கட்சி உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள், ஏனைய கட்சியின் தலைவர்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து யாழ்ப்பாணம் தந்தை செல்வா கலையரங்குக்கு கொண்டு செல்லப்பட்டு சம்பந்தனின் பூதவுடல் இன்று மாலை 4 மணியளவில் அஞ்சலி செலுத்த முடியும் என்று இலங்கை தமிழரசு கட்சி அறிவித்திருக்கிறது. தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் சம்பந்தனின் உடல் கொழும்பிலிருந்து பலாலி விமான நிலையத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு இன்று காலை அவரது உடல் பலாலி விமான நிலையத்துக்கு கொண்டு வரப்பட்டு அங்கிருந்து மக்கள் அஞ்சலி செலுத்துவதற்காக எடுத்து செல்லப்பட்டிருந்தது. இன்று காலை தொடக்கம் மாலை 4 மணி வரை சம்பந்தனின் உடல் யாழ்ப்பாணத்தில் வைக்கப்படும் என்று அவரது குடும்ப உறுப்பினர்கள் அறிவிக்கின்றனர். யாழ்ப்பாணம் தந்தை செல்வா கலையரங்கில் இன்று காலை தொடக்கம் மாலை 4 மணி வரை அன்னாரின் புகழுடல் மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்ட பின்னர் அன்னாரின் புகழுடல் விமானம் மூலம் திருகோணமலைக்கு கொண்டு செல்லப்படும். சம்பந்தனின் இறுதிக்கிரிகள் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை திருகோணமலையில் நடைபெறவுள்ள விடயம் குறிப்பிடத்தக்கது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் உளவு தகவலை வழங்கியது குறித்து விசேட கேள்வி. 2019ஆம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக நீதிக்காக வாதிடும் செயற்பாட்டாளர் ஒருவர் 2019ஆம் ஆண்டு கொழும்பில் இருக்கும் இந்திய உயர்ஸ்தானிகரத்தில் பணிபுரிந்த ஒருவரே இந்த தாக்குதல் தொடர்பாக இலங்கைக்கு வழங்கப்பட்ட முதல் தகவலின் ஆதாரமாக இருந்ததாக கூறியிருக்கின்றார். 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 4ஆம் தேதி அப்போதைய அரச புலனாய்வு பணிப்பாளரும் பிரதி பொலிஸ்மா அதிபருமான நிலந்த ஜீவர்தன வெடிகுண்டு தாக்குதலுக்கான சாத்தியக்கூறுகள் குறித்து இந்தியாவிடமிருந்து முக்கியமான உளவுத்துறையை பெற்றதாக செயற்பாட்டாளர் ரொஹான் மாலக்க செயற்பாட்டாளர் கூறியிருக்கின்றார். 5 ஆண்டுகளாக உள்ளூர் சர்வதேச புலனாய்வாளர்களின் இடைவிடாத முயற்சியாக இருந்த போதிலும் இது குறிப்பிட்ட தகவலின் ஆதாரம் அடையாளம் காணப்படவில்லை என்றார். ரொஹான் மாலக்க உளவுத்துறை ஆதாரத்தின் அடையாளத்தை வெளியிட்டுள்ளதாக ஊடகம் சொல்கின்றது. இலங்கையில் செயற்படும் இந்திய புலனாய்வு அமைப்புகளான ரோவுடன் இணைக்கப்பட்ட இந்திய உயர்ஸ்தானிகர் அதிகாரி லெப்டினன்ட் கேர்னல் ரவி மிஸ்ரா 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 4ஆம் தேதி உடனடி அச்சுறுத்தல் குறித்து நிலந்த ஜீவர்த்தவனுக்கு முதல் அறிவித்திருக்கின்றார்.
எனவே லெப்டினன்ட் கேர்னல் ரவி மிஸ்ராவிடம் திகதிகள், பெயர்கள் உட்பட துல்லியமான விவரங்கள் எப்படி கிடைத்தது என்பது குறித்து விசாரித்தால் முழு தகவல்களையும் சதியையும் வெளியே கொண்டு வர முடியும் என்று மாலக்க தெரிவித்திருக்கின்றார். நிலந்த ஜெயவர்த்தனவுடன் இந்த தகவல் பகிர்ந்து கொள்ளப்பட்ட 3 நாட்களின் பிறகு இந்திய இராணுவம், கடற்படை, விமானப்படை தலைவர்களுடன் இந்தியாவின் பாதுகாப்பு செயலாளர் சஞ்சய் மித்ரா இலங்கை வந்ததாக ரொஹான் மாலக்க கூறியிருக்கின்றார். இதையடுத்து 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 8ஆம் தேதி இராணுவ தளபதிகள் உட்பட இலங்கை மற்றும் இந்திய பாதுகாப்பு அதிகாரிகளுக்கிடையில் ஒரு கூட்டு பாதுகாப்பு சந்திப்பு இடம்பெற்றதாக குறிப்பிட்டிருக்கின்றார். ஏப்ரல் 8ஆம் தேதி நடைபெற்ற இந்த கூட்டத்தில் உளவு தகவல்கள் வழங்குவதிலும் பெறுவதிலும் முக்கிய பிரமுகர்களான ரவி மிஸ்ரா, நிலந்த ஜெயவர்தன இருவரும் இருந்துள்ளனர். எனினும் இரு நாட்டு உயர் பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு இடையிலான சந்திப்பின் போது இந்த முக்கிய தகவல்கள் ஏன் விவாதிக்கப்படவில்லை என்பது குறித்து கேள்விக்குறியானது. எனவே ரவி மிஸ்ரா தொடர்பில் இந்திய அரசாங்கம் ஏதேனும் விசாரணைகள் மேற்கொண்டதா என்று இலங்கையை கேட்க வேண்டியது அவசியம் என்றும் சொஹான் மாலக்க குறிப்பிட்டிருக்கின்றார். இல்லையென்றால் இலங்கை அரசாங்கம் விசாரணையை கூற வேண்டுமென்றும் லெப்டினன்ட் கேர்னல் ரவி மிஸ்ரா நாட்டின் பாதுகாப்பு துறைகளில் முக்கிய அதிகாரிகள், அரசியல் தலைவர்களுடன் தொடர்பு வைத்திருந்தார். இந்த நிலையில் அவர் இந்த தகவலை நிலந்த ஜெயவர்தனருக்கு மட்டுமே வழங்கினாரா என்பதை இலங்கை உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் ரொஹான் மாலக்க வேண்டுகோள் வைத்திருக்கின்றார். மஹிந்தவின் மனைவிக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல் அம்பலமாகும் மோசடிகள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி சிராந்தி ராஜபக்ச நடத்தும் சிறியெளிய சவிய அமைப்புக்கு பணம் வரவு வைக்கப்பட்டமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் விசாரணை மேற்கொள்ளப்படுகிறது. எனினும் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அறிக்கைகள் மாற்றுத் தரப்பினர் பெற்றுக்கொள்ளும் முயற்சிகள் குறித்த தகவலை வெளியிட்டுள்ளனர். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்காக கொள்ளுப்பட்டியில் பிரச்சார அலுவலகம் ஒன்று நடத்தப்படுவதாகவும் அங்கிருக்கும் பலர் இது தொடர்பான அறிக்கைகள் பெற்றுக்கொள்ள திட்டமிட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. தற்பொழுது வெளியாகியுள்ள தகவல்களுக்கு அமைய சபாநாயகராக இருந்த சமல் ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் சென்று குற்றப்புலனாய்வு திணைக்களம் பெற்றுக்கொண்ட வாக்குமூலம் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது. மைத்திரி ரணில் கூட்டு ஆட்சியின் ஆரம்பத்தில் சிராந்தி ராஜபக்சவின் சிறிய சவி அமைப்புக்கு பணம் புழக்கம் தொடர்பாக பல சர்ச்சைகள் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் அந்த தகவல்கள் ரணிலின் பிரச்சார நடவடிக்கையில் ஈடுபடும் தரப்பினருக்கு விரைவில் வழங்கப்படலாம் என்ற கொழும்பு ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. நானும் ஜனாதிபதி என்று கூவிக்கொண்டு தெரியும் அரசியல் தலைமைகள். கடந்த காலங்களில் இது நாடு பற்றி எரிந்த போதும் ஓடி ஒளிந்தவர்கள் இன்று ஜனாதிபதி தேர்தல் என்றவுடன் நானும் ஜனாதிபதி தான் என்று கூவிக்கொண்டு வருவதாக ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழனேந்திரன் குற்றம் சுமத்தியிருக்கின்றார். காணி சீர்திருத்த ஆணைக்குழுவுக்கு சொந்தமான காணியில் குடியிருந்து இதுவரையில் காணி உறுதிகள் இல்லாதவர்களுக்கான காணி உறுதிகள் வழங்கும் தேசிய வேலை திட்டத்தின் மூன்றாவது நடமாடும் சேவை இன்று மட்டக்களப்பில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது.
இந்த நாடு பற்றி எரிந்தபோது எங்களுக்கு இரண்டு பிரச்சினைகள் அடுத்தடுத்து எழுந்தது. ஒன்று வைரஸ் தொற்று, அதனைத் தொடர்ந்து பொருளாதார வீழ்ச்சி. நாடு வீழ்ச்சியேற்றப்பட்ட போது வரிசையில் நின்ற நிலை ஏற்பட்டது. அதன் காரணமாக பல பிரச்சினைகள் எதிர்கொண்டோம். அன்று அதனை வைத்து பலர் அரசியல் செய்தனர். அதே நிலைமை இன்றும் இருக்கிறது. ஒரு பிரச்சினை வரும்போது நாங்கள் மக்களை விட்டு விட்டு ஓட முடியாது. அவ்வாறு ஓடுவோமானால் நாங்கள் மக்கள் தலைவர்களாக இருக்க முடியாது. யுத்த காலத்தில் மக்கள் தலைவர்கள் அவ்வாறு தான் செயற்பட்டார்கள். நாட்டை விட்டு ஓடினார்கள். நாட்டில் அரசாங்கம் என்ற தரப்பில் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து எடுத்துக்கொண்ட அயராத முயற்சி, பல அதிகாரிகள் ஒத்துழைப்பு என்று குறுகிய காலத்துக்கள் நாடு படிப்படியாக வளர்ச்சி கண்டு வருவதாகவும் செய்தியாளர் சந்திப்பில் அறிவித்திருக்கின்றார். கடிதம் எழுதி வைத்துவிட்டு திருட்டு சம்பவம் ஒன்று இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. என்னை மன்னித்து விடுங்கள், மனைவிக்கு உடம்பு சரியில்லை, ஒரு மாதத்தில் திரும்பி தந்து விடுவேன். கடிதம் எழுதி வைத்துவிட்டு திருட்டு சம்பவம் ஒன்று இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. ஆசிரியர் ஒருவர் வீட்டை உடைத்து நகை பணம் கொள்ளையடிக்கப்பட்டிருப்பதுடன் கொள்ளைச் சம்பவத்தில் ஈடுபட்ட திருடன் தன்னை மன்னித்து விடும்படி உருக்கமாக கடிதம் எழுதி வைத்த சம்பவம் ஒன்று பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஓய்வு பெற்ற ஆசிரியர், இவரது மனைவியும் ஓய்வு பெற்ற ஆசிரியர், இவர்களுக்கு 3 பிள்ளைகளும் ஒரு மகனும் உள்ளனர். வீட்டை பராமரிப்பதற்காக செல்வி என்ற பெண்ணிடம் வீட்டுச் சாவியை கொடுத்துவிட்டு இந்த நிலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஒரு மாதத்தில் திருப்பி தந்து விடுவேன் என்றும் என் வீட்டில் மனைவிக்கு உடம்பு சரியில்லை, அதனால் உருக்கமாக பச்சை நிற மையில் எழுதி இருக்கின்றார் அந்த திருடன். கடிதத்தை கைப்பற்றிய போலீசார் விசாரணை நடத்தி திருடனை தேடி வருகின்றனர். சிலாபம் கொழும்பு விபத்தில் 27 பேர் காயம், சிலர் கவலைக்கிடம். சிலாபம் கொழும்பு பிரதான வீதி மாதம்பை இரட்டைக்குளம் பகுதியில் சீமேந்து ஏற்றி சென்ற லொரியுடன் பயணிகள் பஸ் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானது. இன்று காலை 9:15 அளவில் இடம்பெற்ற விபத்தில் 27 பேர் காயமடைந்திருப்பதுடன் அவர்கள் காலவத்தை மற்றும் மாதம்பை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கொழும்பிலிருந்து தேவாலய சந்தி ஊடாக சிலாபம் நோக்கி பயணித்த ஹலவத்த டிப்போவுக்கு சொந்தமான இலங்கை போக்குவரத்து சங்க பஸ் ஒன்றும் வேக கட்டுப்பாட்டை இழந்த புத்தளம் சீமெந்து தொழிற்சாலையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த சீமெந்து ஏற்றிச் சென்ற லொரியில் மோதியதில் இந்த அனர்த்தம் இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்தில் பஸ் வண்டி சாரதி மற்றும் பஸ் வண்டி பாரிய சேதம் ஏற்பட்டுள்ளதாக அறிய முடிகிறது. 140 கோடி ரூபாய் சொத்துக்கள் முடக்கம், நாட்டிலிருந்து ரகசியமாக தப்பியோடிய பெண். மரண தண்டனை விதிக்கப்பட்ட பாதாள உலக குழு தலைவர் தெமட்டகொட சமிந்தவின் மனைவி நாட்டை விட்டு தப்பிச் சென்றுள்ளார். சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவினரின் விசாரணை தொடர்பில் அவரது கைது செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்ட நிலையில் நாட்டை விட்டு தப்பிச் சென்றுள்ளார். நாட்டுக்கு வந்தவுடன் அவரை கைது செய்யுமாறு கொழும்பு நீதிவான் உத்தரவு வழங்கியிருக்கிறார். இதேவேளை தில்ரூசி மற்றும் தெமட்டகொட சமிந்தவின் சகோதரர் தெமட்டகொட ரூபான், அவரது மனைவி ஆகியோருக்கு சொந்தமான சொத்துக்கள் தொடர்பான விசாரணைகள் மூவரடங்கிய நீதிபதிகள் குழாம் எதிர்வரும் 25ஆம் தேதி ஆரம்பிக்க இருக்கின்றனர். இவர்களில் சுமார் 140 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் ஏற்கனவே உயர் நீதிமன்றத்தினால் முடக்கப்பட்டுள்ள விடயமும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணய மாற்று விகிதங்களின் பட்டியல். ஆஸ்திரேலியன் டாலர் 209 ரூபா, கனேடியன் டாலர் 227 ரூபா, யூரோ ஒன்றின் பெறுமதி 334 ரூபா, சிங்கப்பூர் டாலர் 230 ரூபா, ஸ்டீலிங் பவுன் 395 ரூபா, சுவிஸ் பிராங்க் 345 ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் 308 ரூபா. தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளாக பஹ்ரைன் தினார் 806 ரூபா, குவைத் தினார் 992 ரூபா, ஓமான் ரியால் 789 ரூபா, கட்டார் ரியால் 83 ரூபா, சவுதி அரேபியா ரியால் 81 ரூபா, ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹம் 82 ரூபா. தங்காலை மீன்பிடி துறைமுகத்திலிருந்து சர்வதேச கடற்பரப்புக்கு கடந்த 6ஆம் திகதி 6 மீனவருடன் சென்ற திவன் 5 மீன்பிடி கப்பலில் பயணித்த 5 பேர் உயிரிழந்த சம்பவத்தின் உயிரிழக்கும் முன் கடைசியாக எடுத்த செல்ஃபி வைரலாகிக் கொண்டிருக்கிறது. அதன் பிறகு அவர்கள் நோய்வாய்ப்பட்ட நிலையில் கப்பலில் பயணித்த 42 வயதான நயனகாந்த, 24 வயதான பதுன் டீல்சான், 32 வயதான சுஜித சஞ்சீவ, 33 வயதான பிரதீப் நிசந்த மற்றும் 68 வயதான அஜித்குமார் ஆகிய 5 நபர்கள் உயிரிழந்தனர். இந்த நிலையில் கடலில் மிதந்து வந்த திரவத்தை அருந்துவதற்கு முன் பாட்டிலில் உயிரிழந்த மீனவர்கள் தற்போது ஆபத்தான நிலையில் உள்ள மீனவர்களும் எடுத்துக்கொண்ட செல்வி புகைப்படம் தற்பொழுது வைரலாகிக் கொண்டிருக்கிறது. வெளிநாடொன்றிலிருந்து அதிரடியாக நாடு கடத்தப்பட்ட 4 இலங்கையர்கள். இஸ்ரேலுக்காக பணிக்காக சென்ற 4 இளைஞர்கள் திருட்டு குற்றச்சாட்டில் இஸ்ரேல் போலீசாரினால் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். திருடப்பட்ட பொருட்களில் கையடக்க தொலைபேசிகள், மடிக்கணினிகள், மதுபான போத்தல்கள், கேமராக்கள், தங்கம் என்பன அடங்குவதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமால் பண்டார அறிவிக்கின்றார். லெபனான் எல்லையில் இருக்கும் வடக்கு இஸ்ரேலின் நசாரியா பகுதியில் இருக்கும் பண்ணையொன்றில் பணிபுரியும் 4 இலங்கையர்களை இஸ்ரேலிய வீடுகளை உடைத்து திருடியதாக தூதுவர் குறிப்பிட்டிருந்தார். இவர்கள் நகரியா போலீசாரினால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதாகவும் நீதிமன்றத்தில் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவர்கள் நாட்டிலிருந்து நாடு கடத்தப்பட்டதாகவும் நிமால் பண்டாரா அறிவிக்கின்றார். இவ்வாறான சட்டவிரோத செயற்பாடுகளில் இலங்கையின் நற்பெயருக்கு பாதிப்பு ஏற்படும் என்றும் இதன் காரணமாக இஸ்ரேலில் பணிபுரியும் போது தாயகம் தொடர்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்ற இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் அறிவிக்கின்றார். இஸ்ரேலில் யுத்த மோதல்கள் ஏற்பட்டுள்ள போதிலும் இளைஞர்கள் அதிகளவான தொழில் வாய்ப்புகள் வழங்க இஸ்ரேல் அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருவதனால் இவ்வாறான சூழ்நிலையினால் அந்த தொழில் வாய்ப்புகள் இழக்கும் அபாயம் இருப்பதாகவும் இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் குறிப்பிட்டிருந்தார். இணைப்பாளர் பதவிகள் குறித்து ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் விடுத்துள்ள அறிவிப்பு. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் கடந்த உள்ளூராட்சி மன்றங்களில் தவிசாளர், மேயர் பதவி வகித்தவர்கள் ஜனாதிபதி செயலகத்தின் பணிப்புரைக்கமைய கிழக்கு மாகாண ஆளுநரால் நியமிக்கப்பட்ட இணைப்பாளர் பதவிகளை பொறுப்பேற்க வேண்டாம் என்று முஸ்லிம் காங்கிரசின் செயலாளர் நாயகமும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான நிசாம் காரியப்பத்தர் அறிவித்திருக்கின்றார்.
தேர்தல் ஆணைக்குழுவின் தீர்மானத்துக்கு ஜனாதிபதி ஆதரவு. ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பில் உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனு குறித்து தற்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விளக்கம் அளித்துள்ளார். இலங்கை அரசியலமைப்பின் அடிப்படையில் ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 வருடங்கள் என்பதோடு 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் நடத்துவதற்கு தேர்தல் ஆணைக்குழுவின் தீர்மானம் சரியானது என்றது நிலைப்பாடு விளக்கமளித்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பில் உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்வதற்கு முன்னர் சமிந்த தயான் தன்னிடமோ அல்லது தனது சட்டத்தரணியிடமோ தொடர்பில் கலந்தாலோசிக்கவோ ஆலோசனை பெறவோ இல்லை என்றும் குறிப்பிட்டிருந்தார். 67வது மாடியிலிருந்து வீழ்ந்து மரணித்த மாணவனும் மாணவியும் வெளியாகும் பல திடுக்கிடும் தகவல்கள். கொழும்பு கொம்பனி தெருவில் இருக்கும் உயரமான ஆடம்பர தொடர் மாடியிலிருந்து வீழ்ந்த 2 மாணவர்கள் உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அந்த சம்பவம் குறித்து பல்வேறு தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. கொழும்பு 7 சினமன் ஹார்டின் எனப்படும் குருவத்தையில் இருக்கும் சர்வதேச பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் 15 வயதுடைய மாணவனும் மாணவியும் கொம்பனி வீதியில் இருக்கும் அடுக்குமாடி குடியிருப்பின் 67வது மாடியிலிருந்து வீழ்ந்து உயிரிழந்தனர். குறித்த கட்டிடத்துக்கு முன்னால் இருக்கும் வீதியின் மறுபுறத்தில் உயிரிழந்தவர்கள் இருவரும் எப்படி வந்தனர் என்பது குறித்து பாதுகாப்பு கேமராவில் பதிவாகியிருக்கிறது. இவர்கள் இருவரும் பிற்பகல் 2:30 அளவில் குடியிருப்பு கட்டடத்துக்குள் நுழைந்துள்ளனர். பாடசாலை சீருடையில் இருந்த மாணவிகளின் தோளில் ஒரு கைப்பை தொங்குமும் மாணவனின் தோளில் 2 பைகள் தொங்குவதும் பாதுகாப்பு கேமராவில் பதிவாகியிருக்கிறது. குறித்த பாடசாலையில் 10ஆம் வகுப்பில் கல்வி கற்கும் 2 மாணவர்களின் பெற்றோரும் ஒருவரையொருவர் அறிந்தவர்கள் என்றும் விசாரணையில் தெரிய வருகிறது. குறித்த மாணவன் வெள்ளவத்தை பகுதியில் வசிப்பவர் என்றும் மாணவி களனி பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என்றும் போலீசார் தெரிவிக்கின்றனர். குறித்த இருவரும் கட்டடத்துக்குள் நுழைந்து லிப்ட் மூலம் 5வது மாடியிருக்கும் உடற்கட்டமைப்பு மையத்துக்கு வழக்கமான பார்வைகள் சென்றதை போலீசார் கண்டறிந்தனர். 5வது மாடிக்கு சென்று சீருடைகளை மாற்றிக்கொண்டு கருப்புடை அணிந்து இருவரும் அடுக்குமாடி குடியிருப்பின் கீழ்ப்பகுதிக்கு மீளவும் திரும்பியுள்ளனர். பின்னர் மாணவன் மட்டும் வெளியே வந்து வீட்டுத் தொகுதிக்கு முன்பாக உள்ள வீதியின் மறுபுறம் நடந்து சென்று மோட்டார் சைக்கிளில் வந்த ஒருவரிடம் எதையோ எடுத்துக்கொண்டு மீண்டும் வீட்டுத் தொகுதிக்குள் நுழைகின்றார். இதையடுத்து இருவரும் லிப்டின் 67வது மாடிக்கு சென்றுள்ளமை போலீஸ் விசாரணையில் தெரிய வருகின்றது. மோட்டார் சைக்கிளில் வந்தவரிடம் இருந்து சிகரெட்டுகளை மாணவன் எடுத்து சென்றது விசாரணையில் தெரிய வருகின்றது. 67வது மாடியிலிருந்து இருவரும் கீழே வீழ்ந்துள்ளமை தெரிய வருகின்றது. அவர்களின் உடல் அடுக்குமாடி குடியிருப்பின் 3வது மாடியில் இருக்கும் ஏர் கண்டிஷன் யூனிட்டிலிருந்து மீட்கப்படுகின்றது. இந்த குடியிருப்பு வளாகம் 70 மாடிகளை கொண்டது. குறித்த இருவரும் அந்த இடத்தை பற்றி நல்ல புரிதல் இருந்திருக்க வேண்டாம். மாணவனும் மாணவியும் வீழ்ந்து 67வது மாடியில் அவர்களது காலணிகள், பணப்பைகள், கைத்தொலைபேசிகள் கண்டெடுக்கப்பட்டன. 2 மாணவர்களும் தற்கொலை செய்யும் நோக்கில் அடுக்குமாடி குடியிருப்புகள் நுழைந்திருந்தால் ஆடைகளை மாற்றாமல் நேரடியாக மேல்தளத்துக்கு சென்று தற்கொலை செய்து கொண்டிருப்பார்கள் என்று போலீசார் சுட்டிக்காட்டியிருப்பதுடன் இந்த மாணவன் மாணவியின் நடத்தை பாதுகாப்பு கேமராக்கள் மூலம் அவதானிக்கும் போது தற்கொலை செய்து கொள்ளும் மனநிலை அவர்கள் உடன்மொழியில் தென்படவில்லை. அவர்களின் முகபாவனைகள், அசைவுகள் காட்டும் சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் இது தற்கொலையா உறுதியாக தெரியவில்லை என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் கருத்து வெளியிட்டுள்ளார். நன்றி.